Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 7911 வேக்கன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு எதுக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஆர்ஆர்பியிலேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணது தான். என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேஇ, டிஎம்எஸ், சிஎம்ஏ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா chemical supervisor, metallurgical supervisor, paramedical category. ஓகேவா, இது எல்லாத்துலேருந்தே வந்து இப்போ வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து junior engineer JE safety and non safety கேட்டகரியில் 7346 வேக்கன்சி. மெட்டீரியல் சூப்பரிண்ட் அதாவது டிஎம்எஸ் அதில் பார்த்தீங்கன்னா 398 வேக்கன்சியும், அடுத்து சிஎம்ஏ அதில் வந்து 150 வேக்கன்சி, கெமிக்கல் சூப்பர்வைசரில் 5 வேக்கன்சி, அப்புறம் மெட்டாலர்ஜிக்கல் சூப்பர்வைசரில் 12 வேக்கன்சி. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 7911 வேக்கன்சிஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து ரீஜியன் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஜூனியர் இன்ஜினியரிங் வேக்கன்சி சொன்னேன் இல்லையா, அதாவது 6321 வேக்கன்சியில் சவுத்தனில் அதாவது சென்னையில் மட்டும் பாருங்கள் 431 வேக்கன்சி வந்து இருக்குது. திருவனந்தபுரத்தில் 121 வேக்கன்சி. மொத்தம் சவுத்தன் ரீஜியனில் 552 வேக்கன்சி வந்து இதுக்காக வந்து ஒதுக்கியிருக்காங்க. நான் அந்த 6000 சொன்னது வந்து ஆல் ஓவர் இந்தியா. இதில் வந்து சவுத்தன் ரீஜியன் நான் உங்களுக்கு காமிச்சேன்னா அதே மாதிரி தான் மற்ற இதுவுமே ஜேஇ, டிஎம்எஸ், சிஎம்ஏன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்மளது தான் வந்து சவுத்தன் ரீஜியன். ஓகேங்களா, சவுத்தன் ரீஜியன் சென்னையில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 87 16 22ன்ட்டு டோட்டலாக ஒரு 125 வேக்கன்சி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேராமெடிக்கல் கேட்டகரியில் வந்து தனித்தனியாக வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தெரபிஸ்ட்டு, அப்புறம் வந்து ஸ்டாஃப் நர்ஸு, டென்டல் ஹைஜீனிஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக படித்தவங்கெல்லாம் ஆர்ஆர்பியில் இது வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் எப்போவாச்சும் தான் வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்து விடுவாங்க. அதனால் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதற்கான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கூடிய சீக்கிரமே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஜூலை to ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான சேலரி எப்படி அப்ளை பண்ணுறது எப்படி அதெல்லாம் வந்தவுடனே நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணி வீடியோ வந்து போடுவோம். இப்போ வந்து இது அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வேக்கன்சி இருக்குங்க, ஆர்ஆர்பி மூலமாக நோட்டிஃபிகேஷன் விடுங்க அப்படின்ட்டு. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பிலேருந்து சூப்பராக ஏஎல்பி, டெக்னீஷியனு, போலீஸுக்கு அதெல்லாம் வந்து நிறைய ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஆர்ஆர்பிலேருந்து. கண்டிப்பாக இதுவுமே வந்து வரும். இது வந்த உடனே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அது மூலமாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா நான் அதில் தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். இல்லைனா டெலிகிராம் லிங்க் கூட இருக்குது, நீங்கள் வேணும்னா அதிலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும், அதனால் சொல்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ரீசெண்டாக அப்டேட் பண்ணது எல்லாமே அதையுமே வந்து பாருங்கள். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அப்ளை பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ண தெரிலன்னா என்னையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது மூலமாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.